அதில் உள்ளதெல்லாம் எடுத்து போட்டு மடித்து வச்சேன். அதை உள்ளே வைக்கணும். அதுக்குள்ளே தம்பிங்கெல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சச்சோ, அங்கே பாருங்க எவ்வளோ சேட்டை உனக்கெல்லாம். அச்சோ. எல்லாத்தையும் எப்படி இழுத்து போடுது பார்த்தீங்களா? இப்படி தான் பீரோக்குள்ளே போய் இழுத்து போடும். எவ்வளவு சேட்டை. எனக்கு எடுக்க தெரியாதாடா, நீ இழுத்து போட்டு வச்சிருக்க. ம். அமுல் பேபி அமைதியாக பார்க்குது. அதில் உட்காரலாமா வேணாமா? ம். பயப்படும் அமுல் பேபி. ஈவினிங் ஆயிடுச்சு, அப்படியே வந்து வேர்க்குதுப்பா. என்ன பண்ணுறது? அது இறங்கி ஓடிருச்சு. எங்கே போனாங்க? ம். Wow, super. வந்தான், இறங்குனா மறுபடியும் அவன் இடத்துக்கு ஓடிட்டேன். எப்படி சூப்பராக இருக்குல்ல இந்த பாதை? இது மேலே ஏறி உட்காந்துச்சு பாருங்க.
அங்கதான் யாரும் டிஸ்டர்ப் பண்ண வர மாட்டாங்கன்னு உக்காந்துருச்சு போல. இருக்கிறது தெரிலல, போய் ஜம்முன்னு உக்காந்துக்குச்சா? ஏடா அந்த உட்காந்துருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா மேலே ஏறி போச்சு. அது வழி இதுதான். ஆமல் பேபி எங்கடா? முன்னாடி தங்கம் காற்று வாங்க வந்துட்டியா? வெளியே வந்தாதான்ப்பா காற்றே வருது, உள்ள வேகுது. செல்லக்குட்டி, ஆம்பளை கொட்டி, ஆம்பளை செல்ல கொட்டி. என்ன காக்கா கத்துது?